அனைத்து நல்லூர் உங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி ஜெலன்ஸ்கி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். சீனா மீது பொருளாதார தடை போடுற அளவுக்கு தயாராகிட்டார். இதுக்கப்புறம் சீனாவோட நிலைமை என்ன ஆக போதோ தெரியல. பொருளாதார சரிவு எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கான பொருளாதார தடைகளை முதல்ல நாங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறோன்றாங்க. என்றைக்குமே அவர் சொல்லிட்டாவே மற்ற நாடுகள் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எதற்காக அவர் திடீர்னு இந்த வெறி பிடித்த வேங்கையாக இருக்கிறார் அப்படின்ட்டு பார்த்துட்டு இன்றைக்கி ட்ரம்ப் தரப்பையும் கொதிச்சு எழுந்திருக்கிறார். ஏன் முடியாதுன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் அமைதி பேச்சுவார்த்தை முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன நிறைய விஷயங்கள் நம்ம அலச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்திய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கனடாவில் படிக்க போயிருக்காங்க. நீங்கள் இப்போ புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இருபத்தோரு வயசு அவங்களுக்கு, ஹர்ஷித் மரத் ரதாவா. இந்த ரதாவா அவர்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க கனடாவில். அப்படி வெயிட் பண்ணும்போது திடீர்னு வந்து ஸ்ட்ரே புல்லட் ஸ்ட்ரே புல்லட் பட்டு இறந்து போயிருக்கிறாங்க. இப்போ நான் இந்த வார்த்தையை பார்த்தோன்னே என்ன நான் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதற்காக இந்த ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். நான் இப்போ நம்ம ஸ்ட்ரே டாக் அப்படின்னா இப்போ தெருநாய்கள் அப்படின்றது பார்த்துருக்கோம். இந்தியாவில் பெரும் தொல்லையாக மாறி இருக்கிறது. அந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. தெருநாய்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு வந்து பெரிய ரிப்போர்ட்லாம் அதிகமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், கனடாவில் ஸ்ட்ரே புல்லட்டு ஸ்ட்ரே புல்லட்னா அங்கே தெருநாய் மாதிரி திடீர் திடீர்னு அங்கே சந்து பொந்தெல்லாம் தெருவெல்லாம் அந்த புல்லட் வரும் போல். அப்போ நம்ம உஷாராக நின்றுக்கணும். இப்போ பஸ் பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போதே எங்கேயாவது ஸ்ட்ரே புல்லட் ஏதாவது வருதா பார்த்து சூதானமாக நின்றுக்குவாங்கன்னுமா நிற்கணுமா, இல்லை போகும்போதே இனிமேட்டு புல்லட் ப்ரூஃபோடு போகணுமா? இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஸோ அந்தளவுக்கு அங்கே துப்பாக்கியும் துப்பாக்கி கலாச்சாரமும் அதிகமாக இருக்கிறதா. ஸ்ட்ரே புல்லட் வந்து பட்டு இறந்து போயிருக்காங்கன்றது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, மில்லை அவர்கள் மெல்லை அவர் பிள்ளைகளுக்கு நன்மை செய்திருக்கிறார், தொலை இல்லை என்று நேற்றெல்லாம் ஒரே செலிப்ரேஷன் மோடில் இருக்கிறாரு மில்லை அவர்களும் அவங்க டீம் சகாக்களும். என்ன நீங்கள் வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, அவர் பதவி ஏற்றுக்கும் போது கீழே பாருங்கள், இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப மோசமான நிலைமை. மக்கள் அர்ஜென்டினா இனி வந்து தப்பிக்கவே தப்பிக்காத முடிஞ்சது கதை அப்படின்னு நினச்சாங்களாம். ஆனால் அப்படி கீழே இருக்கிறதுக்கு அப்புறம் மேலே அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே பதவி ஏற்றுக்கணும், மேக்கு முன்னாடி இருந்து பதவி ஏற்றுனதுக்கப்புறம் அப்படியே ராக்கெட் வேகத்தில் கிளம்பி இப்போ கிடு கிடு கிடுன்னு வந்து நின்றுருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் அர்ஜென்டினா எப்படி வளர்ந்ததோ அதை நோக்கி வந்து சென்று கொண்டிருக்கிறது. மேலே அவர் பிள்ளைகளுக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஐஎம்எஃப் வந்து மற்ற எந்த நாடுகளுமே புகழவே கிடையாது. ஆனால் அர்ஜென்டினா மாதிரியான ஒரு வளர்ச்சியை நான் வேறு எந்த நாட்டிலையும் பார்க்கல.
தொடர்ந்து இரண்டாவது முறையாக சர்ப்ளஸ் பட்ஜெட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆரம்ப கால ஆரம்ப கட்டத்தில் மில்லை அவர்களை வந்து பெரிய அளவுக்கு விமர்சனம் செய்யப்பட்டது. என்னென்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரி நிறைய உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களாம் நிறைய சம்பளம் கொடுக்குறாங்க, நிறைய சம்பளம்லாம் தேவையில்லாமல் வந்து வெட்டியாக உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடி நீக்கம் எல்லாத்தையும் டக்க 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 டக்குன்னு சுத்த தூக்கிட்டு எல்லாம் என்ன பண்ணிட்டாரு, அந்த டைமிங் சென்ஸுக்கு இந்த இந்த டைமிங் வந்தால் இவ்வளோ சேலரி அவ்வளோதான், ஃபுல்லாக தனியார் மையம்னு கூட இல்லை, இந்த ஜாபுக்கு இவ்வளோ தான் சேலரி, அதுக்கு மிச்சம் வந்து கொடுக்க முடியாது, விருப்பம் இருக்கிறவங்க எல்லாம் எல்லாம் வெளியேறலான்ற மாதிரி நிறைய தேவையில்லாத அரசு நிறுவனங்களையும் அரசு செலவினங்களையும் வந்து பெருசாக குறைச்சார். ஆரம்பத்தில் இவருக்கு எதிர்த்து நிறைய போராட்டம்லாம் பண்ணாங்க. பட் பாருங்கோ, இப்போ பெரிய அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்கிறது, நாடே வந்து முன்னேறி கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ரிப்போர்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் ஐஎம்எஃப் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து அர்ஜென்டினாவுக்கு நம்பி பதிமூணு பில்லியன் பக்கம் நாங்கள் கடன் எவ்வளோ நாளும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக பில்லியன் கணக்கில் கொடுக்கல அவங்களுக்கு, இப்போதைக்கு மில்லியன் கணக்கு தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் அந்த அளவுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், மில்லையை நம்பி நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம், அவர் பிள்ளைகளுக்கு தொல்லையே கொடுக்க மாட்டார்ன்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கை அளித்திருக்கிறார் மில்லை அவர்கள். சரி, இப்போ நம்ம நேற்று இரவு சொன்ன விஷயத்துக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துடலாம். இரவு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகள் பயங்கரமாக கிளம் கிளைம் பண்ணாங்களே, மூன்று விஷயத்தை கிளைம் பண்ணாங்க. ஒன்று, எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் சுட்டு வீழ்த்தினாங்களன்னா சுட்டு வீழ்த்திட்டாங்க. அதுக்கான பதிவுகள் வந்து இங்கே வந்திருக்கிறது. அந்த அந்த வீடியோ பதிவு நீங்கள் பாருங்கள். ஒன்று, சம்பவம் நம்பர் ஒன்றா, அதை என்ன கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சம்பவம் நம்பர் இரண்டு, யூஎஸ்எஸ் ட்ரூமன் போர் கப்பலும் யூஎஸ்எஸ் கார்ல் வின்சன் கப்பல், இரண்டு கப்பலில் கார்ல் வின்சன் கப்பல் வந்து தாக்கிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம், முடிச்சிட்டோம், ரிசல்ட்டு வேற லெவல், வெற்றி ஹே கொண்டாடு ஹே அப்படின்ற பயங்கரமாக வந்து சொல்லியிருந்தாங்களே எமினி ஹவுதிகள் சார்பாக. இப்போ இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, கார்ல் வின்சனுடைய கப்பல் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதாவது அவங்க தாக்க சனாவிலிருந்து இந்த மெயின் பிளேஸுக்கு தாக்கல் நடத்தின பகுதி அது வந்து ஒரு எட்நூற்றி அறுபது கிலோமீட்டர் அந்த பக்கம் தள்ளி இருக்குது. ஆனால் அமெரிக்கா என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, எங்கள் பக்கத்தில் கூட நெருங்கலை, எல்லாத்தையும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், அவரோட கனவுகள் ஒருபொழுதும் பலிக்காது, அவ்வளோ சீக்கிரம் எங்கள் போர்க்கப்பெல்லாம் நெருங்கலாம் முடியாது, எல்லாமே அச்சுறுத்தல் இருந்தது, சுட்டு வீழ்த்திட்டோம், இதுக்கப்புறமும் சுட்டு வீழ்த்த தான் போகிறோம். அதனால் அவங்க கிளைம் பண்ணுறதுலாம் ஒரு ராங் ராங் அப்படின்னு சொல்ல, அது வந்து சுட்டு வீழ்த்துற அது வந்து சக்ஸஸ் பண்ணிட்டோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து எமினி ஹவுதிகள் பொறுத்த வரைக்கும் இந்த அமெரிக்காவுடைய போர் கப்பல்கள் மீது நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம், இஸ்ரேல் மீது நாங்கள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்துகிறோன்றது இரண்டு தரப்புலையும் இஸ்ரேலும் சரி அமெரிக்க போர் கப்பலும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்றதை ஃபஸ்ட்டுருந்தே சொல்லிகிட்டே தாங்கிறாங்க. இவங்களும் இரண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து எம்னி ஹவுதிகள் வந்து கிளைம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா, இந்த வரைபடத்தை நேற்றைய தாக்குதல், நேற்றைய தாக்குதல் அதுக்கு முன்ன நாள் இரவு, குறிப்பாக அந்த எண்ணெய் கிணறு மீது ராஸ் இசா போர்ட் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் நேற்று எழுபத்தெட்டு வரைக்கும் சொன்னாங்க, இப்போ எண்பத்தி நாலு வரைக்கும் கிளைம் பண்ணியிருக்காங்க. நூற்றி எழுபத்தெட்டுக்கு மேலே ப இன்ஜூர்டாக இருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க அமெரிக்காவுக்கு எதிராக அங்கே ஏமனில். ஸோ அதே போல் கீழே பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய முக்கியமான கமாண்டிங் சென்டரும் கண்ட்ரோல் சைட்டும் வந்து தாக்கல் நடத்தப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. அதை எமினி ஹவுதிகள் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி சனாவுக்கு மேலேயும் ஸோ தொடர்ந்து பெரிய அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இன்றைக்கி கூட அமெரிக்கா கிளைம் பண்ணியிருக்காங்க. என்ன கிளைம், என்ன விதமான தாக்குதல் அப்படின்றத நம்ம இரவு பதிவில் நம்ம பார்த்துடலாம். நம்ம ஏன்னா நம்ம அவசரமாக ஜெலன்ஸ்கி கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது இருக்குன்னு அவர் கோச்சிக்குவார். ஏன் நீங்கள் என்னை பற்றி முதலே சொல்லலை, என்னை கடைசியாக சொல்கிறீங்க அப்படின்னு கோச்சிக்கிட்டாருன்னா நல்லா இருக்காது. அதனால் நம்ம நேராக அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திடலாம் நேராக. அதனால் எமினி ஹவுதிகள் ஏமன்லேருந்து எங்கே போகிறோம், உக்ரைனுக்கு போகிறோம். நம்ம தயாராக இருந்துக்கோங்க. ஏன்னா ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து டென்ஷன் ஆகிட்டார். ஏற்கனவே சொல்லிட்டாரு, இங்கே நிறைய ட்ரோன் தாக்குதல் இப்போ சமீப காலமாக ரஷ்யா தினந்தோறும் ஒரு நாளைக்கு நூறுலேருந்து இரநூறு ட்ரோன் தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே எங்கள் சந்தேகத்தை வந்து அதிகப்படுத்தியிருக்கிறது. ஏன்னா எங்கள் புட்டனோவ், புட்டனோவ்னா யார்? உக்ரைனுடைய உளவுத்துறையினுடைய தலைவர் புட்டனோவ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ரஷ்யா கிட்ட ஆயுதங்கள் கிடையாது, ரொம்ப டம்மி பீஸாக இருக்கிறாங்க. இன்னும் இப்போ அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு கெஞ்சுறதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ பேச்சுவார்த்தை மட்டும் முடியல அப்படின்னா அதுதான் அவங்க கதை முடிஞ்சுது. ஏன்னா அவங்ககிட்ட ஆயுதங்கள் கிடையாது, அதனால் முடிச்சிடலாம் கதையை அப்படின்னு இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. கடைசியில் இப்போ என்ன ஆச்சுன்னா அவங்க நினைக்கிறத விட தலைகீழ மாறிடுச்சு. இதுக்கு முன்ன தாக்குதலை விட இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. அடடே எங்கேருந்துப்பா வருது இவ்வளோ புற்றீசல் போல் தினந்தோறும் வந்துட்டே இருக்குது. இப்போ ரஷ்யானுடைய ரஷ்யான் உக்ரைனோட உளவுத்துறைக்கே வந்து சந்தேகம் வந்துச்சு, என்னப்பா நம்ம ஆள் உள்ளே எட்டி பார்த்தது வந்து கரெக்டு தானா, நிஜமான தகவலை தான் கொடுத்தாங்களா அப்படின்னு நம்ம அந்த எட்டி பார்த்த ஆளுங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு, மறு வச்ச நபர்களுக்கு. இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க அதனோட உண்மை என்ன அப்படின்றது கண்டு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று வடகொரியாவுடைய ஆயுதங்கள் வருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ட்ரோன்லாம் பெரிய அளவுக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா எல்லாமே சீனா உதவி செஞ்சுருக்காங்க. சீனா பெரிய அளவுக்கு பின்புலமாக இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இனி தாக்கல் நடத்தது எல்லாமே சீனானுடைய ஆயுதங்கள். அதுவும் குறிப்பாக அந்த கார்கியூ போன்ற பகுதியெல்லாம் வந்து இஸ்காண்டர் மிசைல்ஸ் மூலியமாக தாக்கல் நடத்தினாங்கல்ல, அந்த இஸ்காண்டர் மிசைல்ஸ்னுடைய ஒட்டுமொத்த பேர் பார்ட்ஸுமே எங்கே அப்படின்னா மேட் இன் சீனா, எல்லாமே மேட் இன் சீனா தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எதுக்கும் நீங்கள் அங்கே அமெரிக்கா கொடுக்குறாங்க இல்லையா ஆயுதங்கள் எல்லாமே, அதையும் கொஞ்சம் பிரித்து பாருங்கள், அதுலேயும் பாதிக்கு மேலே மேட் இன் சீனா இருக்கும். அப்போ அங்கேயும் ஏதாவது தடை விதிக்க முடியுமான்னு பாருங்க ஜெலன்ஸ்கி. ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நாட்டு ஆயுதத்தை பார்த்துட்டு நீங்கள் மேட் இன் சீனா இருக்குது, சீனா பெரிய அளவு கொடுக்குறாங்க, நம்ம தடை விதிக்கிறோம்னு நினைக்கிற நீங்கள் அந்த பக்கமும் கொஞ்சம் பிரித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இருந்தாலும் விஷயம் என்ன அப்படின்னா, பொருளாதார தடை போகிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அதாவது சீனா மீது அவங்க கூட்டணி நாடுகள் ஐரோப்பா மீது ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் கொடுங்க, சீக்கிரமாக அந்த ப்ரெஷர் கொடுத்தாதான் நம்ம சீனாவை நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும்னு முதல் கட்டமாக மூன்று முக்கிய நிறுவனங்களுக்கு தடை விதிக்கிறாங்க. இந்த மூன்று முக்கிய நிறுவனங்கள் குறிப்பாக கன் பவராக இருக்கட்டும், இல்லை ட்ரோன் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய உதவிகளை செய்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மூன்று நிறுவனங்களும் அதை தொடர்பு சார்ந்த மற்ற மொத்தம் ஒரு ஆறு நிறுவனங்களுக்கு ஒரு பொருளாதார தடையை போட்டுட்டாரு. இனி அந்த நிறுவனங்களோட நிலைமை ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஜெலன்ஸ்கி பொருளாதார தடை போட்டாவே அது ரிஸ்க் தான். சீனாவே இப்போ யோசனை பண்ணுறாங்க, ஒருவேளை நம்ம வந்து நாட்டவே கம்முன்னு அமைதியை இழுத்து மூடிட்டு போயிடலாமா இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ப பல யோசனையில் இருக்கிறாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து இங்கே இல்லாமல் ஐரோப்பாவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, உடனடியாக நீங்கள் எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுத்து பொருளாதார தடை விதிக்கிறீர்களோ அதே அளவுக்கான பொருளாதார தடைகளை சீனா மீது விதியுங்கள் அப்படின்ற மாதிரி தனது கட்டளையை விட்டிருக்கிறார். ஸோ பார்க்கலாம். இல்லைன்னா உங்கள் நாட்டை நான் காப்பாற்ற மாட்டேன், உங்கள் நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா அடுத்து நீங்கள் தடையை நீங்கள் போட்டே ஆகணுன்றாங்க. சரி, சீனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து டியூவல் பர்பஸாக இருந்தால் கூட நாங்கள் ஏற்றுமதி நிறுத்திடுறோம், அந்த அளவுக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறோம் அப்படின்னு யார் சொல்கிறாங்க? சீனா தரப்பில் சொல்கிறாங்க. சரி, நம்பிக்கிறோம் பாஸ், வேறு வழி இல்லை, நாங்கள் நம்பிக்கிறோன்ற மாதிரி சீனா தரப்பில் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்களாம். அப்பெல்லாம் எந்த வகையிலையும் வந்து ரஷ்யாவுக்கு வந்து போயிடவே கூடாதுன்றாங்களாம். இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ரஷ்யா இராணுவத்தில் போயிட்டு சீனானா எங்கே இருக்குன்ற அளவு கேட்குறாங்களாம். சீனாவா அது எங்கப்பா, எந்த ஒரு நாடு கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் நாங்கள் கொடுத்தாங்கன்னு சொல்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சீனா தரப்பில் ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்காங்க. நீங்கள் நினைக்கிற தப்பு ஜெலன்ஸ்கி, நீங்கள் வேற ஏதோ வழியில் வந்துட்டா நாங்கள் பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொல்லி பதிலறிக்கை கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போ இன்னொரு விஷயம் ரொம்ப பரபரப்பாக இருக்குங்க சீனா மீது. என்னென்னா எமினி அவதிகளுக்கு சேட்டலைட் இமேஜஸ்லாம் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கொடுத்து அந்த தாக்குதல் முயற்சிக்கு மேற்கொள்கிறாங்கன்றதுக்கு சீனா மறுத்துட்டாங்க. அப்படி மறுக்கிற சீனா வந்து இந்த பக்கத்தில் வீடியோ பதிவு பாருங்கள், சீனாவில் முக்கிய நகரங்களில் எமினி அவதிகள் பேசுகிறத ஏன் நீங்கள் உங்கள் மொழியில் போட்டு காட்டணும்? அதுக்கான அர்த்தங்கள் என்ன? அதுக்கான அவசியம் என்ன? நீங்கள் உதவி செய்யாமல் இப்படி ஒரு உங்களுக்கு ஆசை வருமா? இல்லை தோசை தான் சுட முடியுமா? இப்படி நீங்கள் அப்படி எமினி அவதிகள் பேச நீங்கள் போட்டு காட்டுறீங்களேன்னு இன்னைக்கு அமெரிக்க ஊடகங்கள் ஃபுல்லாக சொல்லி போட்டு தள்ளி இருக்கிறாங்க. ஆக நம்ம என்ன பண்ணலாம், சீனா உதவி செய்கிறாங்கன்றதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எத்தனை தான்பா சொல்லுங்க. இந்த பக்கம் எமினி அவதிகளுக்கு உதவி செய்கிறாங்கன்னா ஒரு பொருளாதார தடை, அந்த பக்கம் உலகின் மூன்றாவது அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி வேற, அவர் வேற சீனாவை முடிச்சு தள்ளிடுன்ற அளவுக்கு வெறி பிடித்த வேங்கையாக பேசுறாரு. என்ன நடக்குதோ ரொம்ப பொறுத்து இருந்து பார்க்கலாம். இல்லை இன்னொரு ஜெலன்ஸ்கிக்கு ரொம்ப ஒரு மனுஷன் அநேகமாக நைட்டெலாம் தூங்கியிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா அமெரிக்கா வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்களாம், கிரீமியாவை நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம், இது வரைக்கும் ரெகனைஸ் பண்ணல, ஆனால் முதல் முறையாக நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம். இந்த பேச்சுவார்த்தைக்கு நடுவில் நீங்கள் இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அங்கீகரிக்கிறோன்ற ஒரு வார்த்தை வந்து ஜெலன்ஸ்கி சார்பாக வந்து கொஞ்சம் தூக்கத்தை விட்டுருக்காது. ஏன்னா ஆரம்ப கட்டத்துலைங்க இந்த போர் ஆரம்பிக்கும் போது ஜெலன்ஸ்கி கிரீமியா மீது தாக்கல் நடத்துறது எய்மே கிடையாது. அவருக்கு எய்மே சுத்தமாக எய்ம் கிடையாது. நான் இந்த பக்கம் எந்த அளவுக்கு முன்னேறாங்களோ அதை இடைமறுத்து தான் அவர் தாக்கல் நடத்தணும்னு எய்ம் இருந்தார். இந்த இந்த ஆசையை தூண்டி விட்டது யார் அப்படின்னா யூகே. யூகே தான் வந்து முத முறையாக சொல்கிறாங்க ஒரு வசனம். ஏன்னா ரஷ்யா உக்ரைன் வந்து கிரிமியா பகுதி மீது தாக்கல் நடத்துவதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது, கிரிமியாவை மீண்டும் கைப்பற்றுவதற்கு முழு அதிகாரம் இருக்குன்னு சொன்னது. அதுக்கப்புறம் பைடன் தாத்தாவும் ஓடி வந்து ஆமா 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 ஹே ரைட்டு ஹே கரெக்டு ஹே அப்படின்னாரு. அவர் என்ன பண்ணிட்டார் ஜெலன்ஸ்கி, அவ்வளோதான் சத்திய பிரமாணம் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் ரஷ்யா வந்து பிடிக்கப்பட்ட பகுதிகளை மீட்டா கூட நாங்கள் கிரிமியா வரைக்கும் எப்படி கிரிமியாவை பிடிக்காமல் நாங்கள் விடவே மாட்டோன்ற மாதிரி வந்து பயங்கர பகீர் ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுத்தாரு. அறிவிப்பெல்லாம் கொடுத்துட்டு பயங்கரமாக சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா இப்போ அமெரிக்கா திடீர்னு எந்த ஒரு அமெரிக்கா அவர் ஊக்குவிச்சு நோ நோ நீ கிரிமியாவை அடித்து முடிச்சு தும்சம் பண்ணுன்ற அளவுக்கு சொன்ன அமெரிக்காவை திடீர்னு இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இல்லை இல்லை நாங்கள் கிரிமியாவை அங்கீகரிக்கிறோம், ரஷ்யாவுடைய டெரிட்டரியாக அங்கீகரிக்குன்னு சொன்னது அவர் கொஞ்சம் அப்படியே பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ பார்க்கலாம். அதை தாண்டி நம்ம இந்த உக்ரைனுடைய செய்திகளை முடிக்கணும் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக நேற்று மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து திரும்ப திரும்ப பேசுகிறானே திரும்ப திரும்ப பேசுகிறானே மாதிரி ஒரு புலவை விட்டுட்டார். வாழ்க்கையில் இதுக்கப்புறம் நான் பேசவே வரல போங்கப்பான்ற அளவுக்கு வந்து மனுஷனை வந்துட்டு வெறி ஏற்றி விட்டுட்டாங்க இந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து. சரி, அப்படி போய் நான் ட்ரம்ப் அவர்கிட்ட சொன்னோடனே ட்ரம்ப் போன வசனத்தை பாருங்கள், அவர் யாரை திட்டுறாருன்னு நீங்கள் பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபார் சம் ரீசன் வந்து சம் சைடு வந்து டிஃபிகல்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. We will just say you are a stupid, you are a stupid, you are a terrible people அப்படின்னு. அப்போ யாரை சொல்கிறாரு இவர்? ஏன் முடியலன்னு சொல்கிறீங்க? அதாவது மார்க்கோ ரூபியோ ஸ்டூபிட்ன்றாரா அப்படின்னு சொல்லி டெரிபிள் பீப்புள், லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இறந்து போயிருக்கிறாங்க, you just walk away, நான் கண்டிப்பாக நெகோசியேஷன் பண்ணிவிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்டூபிட்ன்ற வார்த்தையை வந்து ஜெலன்ஸ்கியை குறிக்குமா, புடின் அவர்களை குறிக்குமா, இல்லை மார்க்கோ ரூபியோ குறிக்குமா? ஏன் முடியாதுன்னு சொல்கிறீங்க? ஏன் அப்பாவி மக்கள் இருக்கிறது யாரெல்லாம் தடையாக்குறாங்க? ஸ்டூபிட் பீப்புள்ன்றாரா, ஸ்டூபிட் கை என்றாரா? அதை நம்ம பொறுத்திருந்து யோசனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் பாருங்கள், அந்த பேச்சுவார்த்தைக்கு போன நபரே முடியலன்னு வெறுத்து போயிட்டார்.
டென்ஷனான அமெரிக்கா ஜ ட்ரம்ப் அவர்கள் நம்பிக்கையாக இருக்கிறாரு, இருந்தாலும் யோ ஸ்டூப்பிட்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் பாருங்கோ, பத்திரிக்கை வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்கோ. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நியூயார்க் போஸ்ட் இருக்கு இல்லையா, நியூயார்க் போஸ்ட் வந்து உக்ரைன் தொண்ணூறு பர்சன்ட் ரெடி ஆகிட்டாங்களாம். நாங்கள் அக்ரிமெண்ட் மேட் அமெரிக்கா என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம், ஒரு மா மாடி மேலேருந்து தலைகீழ குதிப்பேனாலும் குதிச்சிடுறோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு ட்ரம்ப் ஐயா தான் எங்கள் எதிர்காலமே, ட்ரம்ப் ஐயா என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கிறோம், அவர் பார்த்து எதில் ஓட்டு போட சொன்னாலும் நான் போட்டு போயிட்டே இருக்கிறன்ற மாதிரி வந்து ஜெலன்ஸ்கி திடீர்னு சொல்கிறாருன்னு நியூயார்க் போஸ்ட் வந்து பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி வந்து சொல்கிறாரு. சரி பார்க்கலாம், இனி பேச்சுவார்த்தைகள் நெருங்குது. வழக்கமான ஒரு விஷயந்தான், பேச்சுவார்த்தை நெருங்கினாவே தாக்குதல் நடக்குமா நடக்காதா? நடந்து தான் தீரும். இந்த சமி ரீஜியனுக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹப் ஒன்று, பவர் ப்ரொடக்ஷன் பண்ணுற ஹப் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நேற்று ஃபுல்லாக சமி ரீஜன் ஃபுல்லாகவே பவர் இல்லை, நேற்று ஃபுல்லாகவும் இல்லை, இன்றைக்கி ஃபுல்லாகவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. செக் ரிப்பப்ளிக்கும் ஸ்லோவாக்கியாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொதுமக்கள், ஏன்னா அரசாங்கம் வந்து ஸ்லோவாக்கியா உதவி செய்யலை ஆயுதங்கள் கொடுக்கறதுக்கு, அதனால் பொதுமக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஃபண்டிங் உண்டியல் எடுத்து குலுக்கி காசு கலெக்ட் பண்ணி அந்த காசில் என்ன பண்ணுறாங்க, இருபத் one twenty two M artillery செல்ஸை வந்து ஆயுதங்கள் வாங்கி ஜெலன்ஸ்கிக்கு கொடுக்குறாங்க, உக்ரைனோட மிலிட்ரி கொடுக்குறாங்கன்னா பாருங்கள் அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது எப்படிங்க ஃப்ளோவில் டக்குன்னு வரல, ஒரு அன்பு பாசம் பொலிவு எல்லாம் இருக்குல்ல, அவ்வளோ சீக்கிரம் நம்ம போர் நிறுத்தம் ஏற்பட்டுறக்கூடாது, தாக்கல் நிகழ்த்தணும்னு ஒரு பாசம் இருக்குது அவங்களுக்கு. இல்லைன்னா அடுத்து நம்ம நாட்டை வந்து பிடிச்சிருவாங்கன்ற ஒரு பயம் இருக்குல்ல அந்த மக்களுக்கு. சரி, அந்த பயம் இப்படி சொல்லி சொல்லி உருவாக்கி இருப்பாங்களோன்ற ஒரு கேள்விக்குறியை போட்டு அப்படியே நம்ம சீனா கிட்ட போயிடலாம். என்ன ட்ரம்ப் அவர்கள் நேற்று என்ன சொன்னார்னா, உங்களுக்கு சீனா காம்படிஷனாக நினைக்கிறீங்களா, சீனாவை பார்த்தா உங்களுக்கு பயமாக இருக்கா, ஏன் இவ்வளோ பொருளாதார தடை போடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தலைவர் என்ன சொல்லிட்டாரு, அமெரிக்கா கூட காம்படிட் பண்ணுறதுக்கு எந்த நாடுகளுமே கிடையாது, நாங்கள்லாம் ஒரு தனி சுப்ரீம் பவர், நாங்கள் எங்களுக்கு இணையான நாடுன்றது எதுவுமே கிடையாது அப்படின்னு ஒரு வேறு வசனத்தை விடுறாரு. சரி ஓகே, ரொம்ப நாளைக்கு இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா, இன்னொரு விஷயம் என்னென்னா, சீனா என்ன பண்ணிட்டாங்க, நேற்று கம்போடியா போனாங்க இல்லையா, கம்போடியா போயிட்டு ஏற்கனவே கம்போடியா மீது அமெரிக்கா ஒரு நாற்பத்தொம்பது பர்சன்ட் வரி வச்சுருந்தாங்க. அந்த வரியெல்லாம் ஓட்டு மொத்தமாக நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பத்தி முப்பத்தி ஏழு டீல், இந்த முப்பத்தி ஏழு டீலில் trade, health, education and military cooperation ஒட்டு மொத்தமாக ஒரு ரெண்டு புள்ளி ஒரு பில்லியன் அளவுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். பெரிய அளவுக்கு நீ கம்போடியானோட வளர்ச்சி எங்கள் கையில், எவ்வளோ நாளும் கடன் வாங்கிக்கோன்றாங்க. அதிகமாக கடன் கொடுத்து கடைசியில் அந்த நாடு வீழ்ச்சி விட்டுறதா அதை வந்து கடன் கொடுத்தவங்களையும் பாதிக்கும். அதனால் அது சீனா யோசனை பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் தொடர்ந்து இந்த மூன்று நான்கு நாடுகளுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து சலுகைகளை வந்து அள்ளி வீசிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம அதை தாண்டி சீனா வந்து கம்போடியா, மலேசியா இங்கெல்லாம் போயிட்டு பெரிய அளவுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. வியட்நாம்லாம். அமெரிக்கா என்ன பண்ணணும், உங்களை தேடி வராங்கல்ல, நீங்கள் ஒப்பந்தங்களை டீல் ஓகே பண்ணுவா பண்ணக்கூடாதா, நீங்கள் பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ணுமா பண்ணக்கூடாதா? பாருங்கோ, இவங்க வந்து ஃபைனான்சியல் டைம் வந்து பெரிய அளவுக்கு புலம்பியிருக்காங்க.
டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெயிட் பண்ணி போயிட்டு ஜப்பான் பார்த்துருக்காங்க. ஆனால் ட்ரேடு டாக்கில் பெரிய அளவுக்கு பாசிட்டிவ் வரல. அதனால் டோக்கியோ டீம் வந்து எந்த ஒரு அக்ரிமெண்ட்டுமே இல்லாமல், எந்த ஒரு நெகோசியேஷனுமே இல்லாமல், எதுலையுமே சைன் பண்ணாமல் ரொம்ப மனவிரக்தியில் வெளியேறி இருக்காங்களாம். அவங்க தேடி போயிட்டு அக்ரிமெண்ட்டை மேற்கொள்கிறாங்க. நீங்கள் தேடி வர்றவங்கள கரெக்டாக யூஸ் பண்ணல. இந்த நிலைமை நீடிச்சதுன்னா கொஞ்சம் ரிஸ்க் ஆகும் இல்லையா? ஏன்னா அவர் I think உணர்வாருன்னு நினைக்கிறேன் நான். சொல்கிறீங்க எழுபது நாடுகள் கியூவில் இருக்காங்க, எங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க, ஆஸுக்கு கிஸ் பண்ண தயாராக இருக்காங்க அப்படின்லாம் வசனம் விடுறீங்க. தேடி வர நாடை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அதையும் பயன்படுத்த மாட்டேன்றீங்க. இல்லை உங்களுக்கு இணையாக வளர்ந்துட்டா அவங்களே அடிக்கணும்னு நினைக்கிறீங்க. என்னதான் உங்கள் பாஸ், என்னதான் உங்கள் பிரச்சனை அப்படின்ற ஒரு கேள்வி வருது இந்த இடத்துல. சரி, இன்னொரு செக்குமே வைக்கிறாங்க சீனாவுக்கு. சீனாவுக்கு என்ன செக் வைக்கிறாங்கன்னா, இப்போ அமெரிக்காவுடைய போர்ட்டில் இனி சீனாவுடைய கப்பல் வந்து நின்றது அப்படின்னா இது விதிக்க சொல்லிட்டாங்க. ஃபார் அவருக்கு கிட்டத்தட்ட அவர் பேஸில் நினைக்கிறேன் நான், I think நான் முழுமையாக சொல்ல, ஒரு ஐம்பது ஃபார் நா அதாவது ஃபார் டன்னு, ஒரு டன்னுக்கு ஐம்பது டாலர் வந்து விதிக்கிறாங்க. ஒரு டன்னுக்கு ஐம்பது டாலர். இது வந்து போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஒரு டன்னுக்கு நூற்றி நாற்பது டாலர் அளவுக்கு வசூல் பண்ணுங்க. ஒன்று, இதுக்கப்புறம் நம்ம கப்பல் மட்டும் தான் இங்கே இங்கே வந்து நிற்கணும், குறிப்பாக சீனா கப்பல் வரவே கூடாது அப்படின்னு ஒரு மொதல் செக் வைக்கிறாங்க. இரண்டாவது செக் என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் டீப் சீக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்தது இல்லையா? டீப் சீக் வந்து பெரிய ஒரு பிரளயமே ஏற்படுத்தி அமெரிக்கானுடைய ஷேரை ஒரு சூறையாடிடுச்சு. குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், அதாவது சாட் ஜிபிடி தான் பெருசாக பெரிய அளவுக்கு வந்தது. அந்த சாட் ஜிபிடி தூக்கி தலைகீழ மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில தடைகள்லாம் போட்டாங்க. இப்போ அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, டீப் சீக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை திருடி தான் நீங்கள் மேக் பண்ணியிருக்கீங்க, ஒன்று உருவாக்கியிருக்கீங்க. இரண்டாவது என்ன, நாங்கள் தடை செய்யப்பட்ட என்விடியா சிப் வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சது, அதுக்கான விசாரணையை துவங்குறாங்க. இது இரண்டுத்துக்கும் நீங்கள் காரணம் சொல்லுங்கள், இல்லைன்னா உலகம் முழுவதும் தடை விதிக்கப்படும் சொல்லிட்டு அடுத்த ஒரு விசாரணையை வந்து துவங்கியிருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் அமேசான்கிட்டயே விசாரணை பண்ணுங்க ஐயா. ஏன்னா நீங்கள் தடை விதிச்சதுக்கப்புறம் அமேசானால் முழுமையாக சேல் பண்ண முடியுமா அப்படின்றதையும் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா உங்கள் நாட்டு நிறுவனம் தான் அமேசான். அமேசானுடைய ஒட்டுமொத்த சேல்ஸ் இது வேர்ல்டு லெவல் கண்ட்ரி ஆஃப் ஆரிஜினில் இன் இன்க்ளூடிங் இந்தியாவும் சேர்த்திக்குவாங்க. உலகம் முழுவதும் அமேசானுடைய சேல்ஸில் சீனாவுடைய ப்ராடக்ட் எழுபத்தோரு பர்சன்ட் இருக்குதாங்க. இந்த எழுபத்தோரு பர்சன்ட் நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா நீங்கள் எப்படி சேல் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாங்க ஐயா. ஏன்னா அடுத்து அமெரிக்கா பாருங்கள் முப்பது பர்சன்ட், இந்தியாவுடைய ப்ராடக்ட்டு பதினாலு பர்சன்ட், ஜெர்மனி ஆறு பர்சன்ட், மெக்சிகோ அஞ்சு, ஜப்பான் அஞ்சு, வியட்நாம் அஞ்சு, அதர் வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட். இதுதாங்க ஐயா பிரச்சனை. மேட் இன் சீனா வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சேல் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்றது பாருங்கள் அமேசான் ப்ராடக்ட்டில். இதையும் கொஞ்சம் பார்த்து என்னன்னு கேளுங்க. ஒரு விளையாட்டு செய்திகள் ஒன்று காலையிலேருந்து வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து இதை ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு கப்பலை உருவாக்கி பெரிய அளவுக்கு ஒரு கிரேன் மாதிரி அந்த வழியாக இராணுவத்தை உள்ளே கொண்டு வந்து தைவானை பிடிப்பதற்கான ஃபுல் பிளானில் இருக்காங்க சீனா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாஸ், இதெல்லாம் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த நியூஸ் எல்லாம் போட்டுட்டோம், இது வந்து ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாம் இல்லை, ரொம்ப பழைய நியூஸை தந்து தட்டி எழுப்பிட்டு இருக்கீங்க ஒன்று. இரண்டாவது என்னன்னா, இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் சொன்னால் கூட இந்த நியூஸ் இப்படியே அடுத்து புது செய்தி சொன்னீங்கன்னா கூட அது அப்படியே தான் இருக்கும், பெருசாலாம் மாற்றங்கள் இருக்காது. இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணுங்கள், அப்புறம் வேணால் அந்த நிகழ்வு நடக்கலாம். அதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது அமெரிக்கா கையில் தான் இருக்குது. அமெரிக்கா இவ்வளோ தடைகள் விதித்தும் சீனா தனிப்பட்ட முறையில் சர்வே ஆயிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் யார் தடை விதித்தாலும் சீனா ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நினப்பு வந்தது அப்படின்னா அவங்க தைவான் மீது கை வைக்குவாங்க, இல்லைன்னா அவங்க வைக்கவே மாட்டாங்க. இப்போதைக்கு பாலஸ்தீனத்தினுடைய பிரசிடென்ட் முகமது அப்பாஸ் அவர்கள் சிரியாவுக்கு போயிருக்கிறார். முதல் முறையாக போயிருக்கிறார். பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் போயிருக்கிறார். பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் போனது குறிப்பாக டமாஸ்கஸில் போய் இறங்கியிருக்கிறார். ஆக்சுவலாக பாலஸ்தீனத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலியமாக போகிற திட்டம், பட்டு பாலஸ்தீனம் ஃபுல்லாக யாருடைய கட்டுப்பாடு இருக்குது? இஸ்ரேலினுடைய கட்டுப்பாடு இருக்குது. அதனால் நீங்கள் அப்போல்லாம் போகக்கூடாது அப்படின்னோடனே நேரம் அவர் என்ன பண்ணிட்டாரு, கார் மூலியமாக ஜோர்டன் வந்து ஜோர்டன்லேருந்து அப்புறம் ஹெலிகாப்டர் மூலியமாக அங்கே வந்து சிரியாவுக்கு போயிருக்கிறார். சிரியா பெரிய அளவுக்கு ஆறுதல் செய்தியை கொடுத்துருக்காங்க. கவலைப்படாதீங்க, போயிட்டு வாங்க, எல்லாம் பாசிட்டிவாக முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதல் செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சிரியாவுக்குள்ளார் இருக்கக்கூடிய இரண்டு பேஸில் வந்து ஒரு மொத்தம் ரெண்டாயிரம் வீரர்கள் வந்ததில் ஆயிரத்தி நானூறு வீரர்களை அனுப்பிட்டாங்க. இப்போ இருக்கிறது அறுநூறு வீரர் வீரர்கள் மட்டும்தான். அந்த ரெண்டு பேஸ் பாருங்கள், டயர் ரிசோரில் கொனோக்கோவும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பேஸும் வந்து நிறைய வீரர்களும் அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களும் அடுத்தடுத்து காலி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய நான்கு நிலைகள் தான் இருக்கிறது. சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க பிரஜைகள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக அமெரிக்காவுக்கு கிளம்பி வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா அதிகமாக மக்கள் கொடுக்குற பகுதி, ஹோட்டல்ஸ், மீதி வார்ஷிப்ஸ், மீதி எங்கேனாலும் நீங்கள் போகாதீங்க, தனியாக இருங்க, தனித்து இருங்க, ஜெயித்திருங்க. ஒன்றா இருந்தீங்க அப்படின்னா அடுத்து சிரியாவுக்குள்ளார ஒரு பெரிய சம்பவம் வருதுன்னு திடீர்னு சிஐஏ எங்கே எட்டி பார்த்து சொல்லிட்டாங்க. அதனால் சிரியா முழுவதும் பரபரப்பாக இருக்கிறது, ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்றாங்க. பட் இனி எந்த மாதிரியான சம்பவங்கள் சிரியாவுக்குள்ள அரங்கேறிச்சு அப்படின்னா ஒன்று ஐஎஸ்ஐஎஸ் மீது அந்த குற்றம் வரும், இல்லைன்னா ஈரான் பின்புலமாக இருந்து பண்ணுறாங்க, அவங்கள நாங்கள் தடை விதிச்சிருந்தாங்கன்னா அடுத்த குற்றச்சாட்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேபி அதற்காகவா என்னன்னு தெரியல. பட் ஆனால் இஸ்ரேலுக்குள்ள ஒரு ப இஸ்ரேல் சிரியாவுக்குள்ள ஒரு பரபரப்பு. எர்டோகன் அவர்களுடைய இன்றைய இன்றைய கடும் கண்டனம் என்னவென்றால், நெதன்யாகு அவர்கள் வந்து மிடில் ஈஸ்டில் அமைதி ஏற்படுத்தக்கூடாது, அமைதி வந்து கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். தொடர்ந்து அவர் தாக்கல் நடத்துகிறதா இருக்கட்டும், அடுத்தடுத்து லெபனானா சிரியா எல்லாத்தையுமே தாக்கல் நடத்துவது என்பது தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறேன். உங்களுக்கு நிச்சயம் கடவுள் உங்களுக்கு பதிலளிப்பார், எனது கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறேன் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஜஸ்ட் பத்தொன்பது நாளுக்குள்ளார எண்பதாயிரம் ஆப்கானிஸ்தான் மக்களை பாகிஸ்தான் நாடு கடத்தியிருக்காங்க. உடனடியாக நீங்கள் இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு கிளம்புங்க, உங்களுக்கு இங்கே இருக்கிறதுக்கு வேலையே கிடையாது ஆ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எங்களுக்கே பிரச்சனையாக இருக்குது, இல்லை நீங்கள் வேறையா, அதனால் நீங்கள் தயவு செய்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக பாஸ்போர்ட் இல்லாதவங்களாம் பிடிச்சி ஜெயிலில் போடுங்கன்ற மாதிரி பிடிச்செல்லாம் வெளியே தள்ளி எல்லாம் பா ஆப்கானிஸ்தானுக்குள்ளே அனுப்பி வச்சுருக்காங்க. சம்பவம் நம்பர் இரண்டு, ஜேடி வேன்ஸ் அவர்களும் அவருடைய துணைவியார் அவர்களும் இந்தியாவுக்கு வராங்க. முதல்ல இத்தாலியில் போயிருக்காங்க. இத்தாலியில் போயிட்டு மேபி இன்னைக்கு காலையில் கிளம்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இத்தாலியிலேருந்து வர போகிறாங்க. அதே போல் ட்ரம்ப் வந்து வெனிசுலாவுக்கு ஒரு சில நபர்கள் நாடு கடத்தணும்னு நினச்சாங்க. அதனால் டெக்சாஸ் மாகாணம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எயிட்டீன்த் சென்சுரி ஏலியன் எனிமீஸ் பண்ணுற ஆக்ட் படி இது வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நடத்தக்கூடாது, அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. அதாவது வெனிசுலாவுக்கு நாடு கடத்தணுன்னும் போது இங்கே ஜட்ஜ் ஐயா வந்து தடை விதிச்சிட்டார். முடியாது, அவங்களாம் இங்கேயே இருக்கிறவங்க, அவங்களாம் குட் பாய்ஸ், ஏன் நீங்கள் குட் பாய்ஸ் எல்லாம் மேலே அனுப்புறீங்க, இப்போதைக்கு கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கன்றாங்க. அதனால தான் ட்ரம்ப் ஏற்கனவே டென்ஷனாக இருந்தார். இந்த ஜட்ஜஸ் வந்து நம்ம என்ன சட்டம் போட்டாலும் அவங்க இடையில பூந்து அவங்களுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி நாட்டை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்களால் தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் தான் நாட்டை ஆளணுன்ற மாதிரி ஏற்கனவே எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் ஜட்ஜ் ஐயா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஐயாவாக இருக்கிறாரு, அப்போல்லாம் முடியாது, நீங்கள் நாடெல்லாம் கடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.